சவேந்திர சில்வா கருணா மீதான தடை தொடர்பில் கனேடிய அமைச்சர் வெளியிட்ட தகவல். இயக்கச்சியில் இரவோடிரவாக நூற்றுக்கணக்கான பனைகள் அழிப்பு. பிரித்தானியா விதித்த தடை வெளியானது இலங்கை அரசின் நிலைப்பாடு. போரை நடத்தியதே நான் தான், பிரித்தானியாவின் முடிவுக்கு எதிராக mahinda ஆவேசம். ஞானசார தேரரிடம் இருக்கும் முக்கிய தகவல் வலியுறுத்தும் அனுர தரப்பு. வேட்புமனுக்கள் நிராகரிப்பிற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கை அரசாங்கத்தின் அதிகாரிகளுக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள தடைகளை வரவேற்பதாக கனேடிய நீதி அமைச்சர் ஹரியானந்த சங்கரி தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறலின் மற்றுமொரு முக்கிய கட்டமாக இது அமைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய ராச்சியம் விதித்துள்ள தடை தொடர்பில் தனது எக்ஸ் பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்துள்ளதை நான் வரவேற்கின்றேன். இலங்கையின் பொறுப்புக்கூறலை நோக்கிய மற்றுமொரு முக்கிய நடவடிக்கையாக இது காணப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கனடா mahinda ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக விதித்த தடைகளை தொடர்ந்து ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்துள்ளது. இலங்கையின் தண்டனையின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படும் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கும் கனடா தொடர்ந்தும் பாடுபடும் என சுட்டிக்காட்டியுள்ளார். பாதுகாப்பு படைகளின் முன்னாள் பிரதானி சவேந்திர சில்வா உள்ளிட்ட நால்வருக்கு ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்துள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள், துஷ்பிரயோகங்களுக்கு இவர்கள் பொறுப்பு கூற வேண்டியுள்ளதாக தெரிவித்து குறித்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி இயக்கச்சி பகுதியில் கண்ணகி அம்மன் கோயில் சுற்றாடலில் இரவோடிரவாக நூற்றுக்கணக்கான பனைமரங்கள் சட்டவிரோதமாக அழித்தொழிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக காணியொன்றை தமதாக்கிக் கொள்வதற்காக சில விசமிகள் பனை மரங்களை அழித்தொழிப்பதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நூற்றுக்கணக்கான பனைகள் சில நாட்களில் அழிக்கப்பட்டு குறித்த இடம் பாலைவனமாகி வருவதாக பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இது சம்பந்தமாக பனை அபிவிருத்தி அதிகார சபை உட்பட்ட அதிகார மட்டங்களுக்கு முறைப்பாடு செய்தும் இதுவரை எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படாதது மிகுந்த வேதனை அளிப்பதாக ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குறித்த இடத்தை பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு இயக்கச்சி மக்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் ஏதேனும் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருந்தால் அவை தொடர்பில் உள்நாட்டு பொறுப்புக்கூறல் பொறிமுறைகள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அறிவித்துள்ளார். நாட்டின் முன்னாள் மூன்று ராணுவ பிரதானிகள் உட்பட நான்கு பேர் மீது ஐக்கிய ராச்சியம் விதித்துள்ள தடைகள் தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் என்ட்ரூ பேட்ரிக்கிடம் நேற்று அறிவிக்கும் போதே வெளியுறவு அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். அத்தோடு பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்திற்கான உள்நாட்டு பொறிமுறைகளை வலுப்படுத்தும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாக அவர் அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை உள்நாட்டு போரின் போது செய்யப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடர்பான ஐக்கிய ராச்சியத்தின் தடைகள் என்ற தலைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி நான்கு அன்று ஐக்கிய ராச்சியத்தின் வெளியுறவு பொதுநலவாய அமைப்பு மற்றும் அபிவிருத்தி அலுவலகம் வெளியிட்ட ஊடக அறிக்கை வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளபடி ஐக்கிய ராச்சிய அரசாங்கம் நான்கு நபர்கள் மீது தடைகளை விதித்துள்ளதுடன் அவர்களில் மூன்று பேர் இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் பிரதானிகள் ஆவர். சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு சொந்தமான அந்நாட்டிலுள்ள சொத்துக்களை முடக்குவது மற்றும் அவர்கள் நாட்டிற்குள் நுழைவதை தடை செய்வது உள்ளிட்ட இந்த தடைகள் ஐக்கிய ராச்சிய அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட ஒரு தலைப்பட்ச நடவடிக்கை என்பதை வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் வலியுறுத்துகிறது. நாடுகளால் எடுக்கப்படும் இத்தகைய ஒரு தலைப்பட்ச நடவடிக்கை இலங்கையில் உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறைக்கு எந்த ஆதரவையும் வழங்காது என்பதுடன் நிலைமையை மேலும் குழப்பமடைய செய்வதே நோக்கமாகும் என அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. விடுதலை புலிகளுடனான போரில் இலங்கையின் முன்னாள் படைத்தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் முன்னாள் ராணுவ தளபதி ஜகத் ஜெயசூரிய ஆகியோருக்கு எதிரான எந்த குற்றச்சாட்டுகளும் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இலங்கையின் முன்னாள் ஆயுதப்படை தளபதிகளுக்கு எதிராக பிரித்தானியாவிற்குள் நுழைவதற்கும் சொத்துக்களை வைத்திருப்பதற்கும் தடைகளை அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்தமைக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் mahinda வெளியிட்ட அறிக்கையில் தொடர்புடைய குற்றச்சாட்டுகள் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இலங்கையின் அப்போதைய நிறைவேற்று ஜனாதிபதியாக இருந்தது நான் தான். விடுதலை புலிகளுக்கு எதிராக போரை நடத்த முடிவு செய்தேன். இலங்கை தாக்குதலில் ஈடுபட்டிருந்த போது ராணுவம் அந்த முடிவை செயல்படுத்தியது. போரின் போது பெரிய அளவிலான மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக பிரித்தானிய அரசாங்கத்தின் குற்றச்சாட்டுக்களை நான் கடுமையாக நிராகரிக்கிறேன். நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல, விடுதலை புலிகளுக்கு எதிராக மட்டுமே போரை நடத்தினோம் என்பதை நான் வலியுறுத்துகிறேன். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய பின்னர் ஜனநாயக அரசியலில் நுழைந்த கருணா அம்மான் என்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் மீது தடைகள் விதிக்கப்பட்டிருப்பது விடுதலை புலிகளுக்கு எதிரான தமிழர்களை தண்டிப்பதன் மூலம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான தமிழ் புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை என்பது தெளிவாகிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அமெரிக்க எஃப் பி ஐயால் உலகின் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத அமைப்பாக அதிகாரப்பூர்வமாக பெயரிடப்பட்ட அமைப்பை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இலங்கை தோற்கடித்தது. பல்வேறு தரப்பினரிடமிருந்து சட்ட ரீதியான துன்புறுத்தல்களிலிருந்து தனது ஆயுதப்படைகளை பாதுகாக்க பிரித்தானிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் சிறப்பு சட்டத்தை இயற்றியது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இலங்கையின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தங்கள் கடமைகளை செய்த ஆயுதப்படை வீரர்களை குறிவைத்து வெளிநாட்டு அரசாங்கங்கள் மற்றும் அமைப்புகளால் நடத்தப்படும் அழுத்தங்களுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் நேரடியாக நிற்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் அல்லது தேசிய பாதுகாப்பு தொடர்பில் முக்கிய தகவல்களை அறிந்திருந்தால் அவை தொடர்பில் புலனாய்வு பிரிவிற்கு அறிவிக்க வேண்டியது ஞானசார தேரரின் கடமையாகும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான முக்கிய தகவல்களை ஞானசார தேரர் ஊடகவியலாளர் மாநாடுகளில் கூறிக்கொண்டிருப்பது பொருத்தமற்றதென்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புலனாய்வுத்துறையின் ஊடாக அரசாங்கம் மத அடிப்படைவாதத்தை பரப்பும் குழுக்கள் தொடர்பில் ஆராய்ந்து அது குறித்து தகவல்களை நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்திற்கு வெளியிலும் வெளிப்படுத்தியது. உரிய நேரத்தில் அவ்வாறானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் அல்லது தேசிய பாதுகாப்பு தொடர்பில் முக்கிய தகவல்களை அறிந்திருந்தால் அவை தொடர்பில் புலனாய்வு பிரிவுக்கு அறிவிக்க வேண்டியது ஞானசார தேரரின் கடமையாகும். விசாரணைகள் ஜனாதிபதியால் முன்னெடுக்கப்படுபவை அல்ல, அவை காவல்துறை மற்றும் புலனாய்வு பிரிவுகளினாலேயே முன்னெடுக்கப்படும். ஞானசார தேரருக்கு புலனாய்வு பிரிவில் உள்ளவர்கள் யார் என்பது தெரியும். அந்த வகையில் தன்னிடமுள்ள தகவல்கள் தொடர்பில் அவரால் நேரடியாக புலனாய்வு பிரிவிற்கு தெரிவிக்க முடியும். அவ்வாறு வழங்கப்படும் தகவல்களை அடிப்படையாக கொண்டு புலனாய்வு பிரிவு விசாரணைகளை முன்னெடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய அரசியல் கட்சிகளின் சார்பில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. கண்டி மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டமைப்பின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களில் ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கானவை நிராகரிக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் இரண்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான சபைகள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் தாக்கல் செய்யப்படும் வழக்குகளில் கட்சியின் செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர், ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் மனுதாரராகவும் கூட்டமைப்பிற்கும் சார்பில் கூட்டமைப்பின் செயலாளர் எம் நஜீப் முல்லாக் மனுதாரராகவும் இருப்பதோடு முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம், நிசாம் காரியப்பர் ஆகியோர் இந்த மனுக்கள் விசாரணையின் போது சட்டத்தரணிகளாக வாதாட உள்ளனர். இதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினருக்கு யாழ்ப்பாணத்தில் ஒன்பது வேட்பு மனுக்களும் கிளிநொச்சியில் ஒரு வேட்பு மனுவும் ஒரே காரணத்திற்காக நிராகரிக்கப்பட்டுள்ளதோடு வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் ஒரு வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த கட்சியின் சார்பிலும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதோடு அவ்வழக்குகளை நிசாம் காரியப்பரே கையாளவுள்ளார். இதனை விடவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் கண்டி மாவட்ட மூன்று வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட விடயம், நுவரெலியாவில் ஒரு வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமை சம்பந்தமாகவும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.